Friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு chutney recipe தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம இட்லி தோசைக்கு எப்போவுமே சாம்பார், தேங்காய் chutney அது மாதிரி தானே வச்சு சாப்பிட்றோம். நம்ம இது மாதிரி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ரோட் சைட்லலாம் விற்குவாங்க பார்த்தீங்களா, இட்லி தோசைக்கெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அந்த கார சட்னி கொஞ்சம் தண்ணியாக லிக்விடாக அது எப்படி சுலபமாக வீட்டில் டேஸ்டியாகவும் செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க வீட்டில் உள்ள பொருட்களை வச்சு. இதுக்கு வந்து மெயினாக நம்மளுக்கு வந்து தக்காளி பழம் நல்லா பழுத்த தக்காளியாக இருந்தால் தான் அந்த chutney பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா ரெட்டு கலராக தக்காளி பழம் வாங்கி செய்யுங்க. இதுக்கு இது நல்லா சூடான இட்லியில் போட்டு சாப்பிட்டா மறுபடியும் மறுபடியும் நல்லா ஊற்றி சாப்பிடணும்னு தோணும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்குங்க. இதுக்கு எப்படின்னா ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் வந்து ஒரு 6 பற்கள் பூண்டு சேர்த்துக்கிட்டேன். பூண்டு சேர்த்துட்ட பின்னாடி நம்ம வந்து சாம்பார் வெங்காயம் இருந்துச்சுன்னா ஒரு 100 கிராம் சாம்பார் வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கிலோ தக்காளி பழம், அதோட 6லேருந்து 7 வர மிளகா, காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் செம்மையாக இருக்குங்க. அதோட நல்லா மிக்சியில் வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். அது ஓரமாக இருக்கட்டும். அதோட ஒரு ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதோட 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதோட 1/4 டீஸ்பூன் வந்து கடுகுளுந்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சீரகத்தையும் போட்டு நல்லா பொரிய விட்டுடலாம். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா மணமாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அதோட வந்து மிக்சியில் நம்ம அரைச்சிருந்தோம் இல்லையா, இது வந்து அரைச்சதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். அந்த தக்காளி பேஸ்ட்டெல்லாம் நல்லா சேர்த்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டையும் சேர்த்துக்கலாங்க. அதோட மிக்சி ஜாரில் எல்லாத்தையும் நல்லா வழித்து விட்டுட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு கூட அலசி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இதோட பச்சை வாடை போகணும். ஏன்னா நம்ம வந்து வதக்காமல் தானே அரைச்சிருக்கோம். ஸோ வந்து இந்த வந்து வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாத்தோட பச்சை வாடை போகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 நிமிஷம் அட்லீஸ்ட் ஆகும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வேகட்டும். இப்போது நான் 3லேருந்து 4 நிமிஷம் நமக்கு நல்லா வேகணும் இல்லையா. ஸோ வந்து என்ன செய்யலான்னா நம்ம வந்து ஒரு மூடியை போட்டு நல்லா மூடி வச்சிடலாங்க. அந்த மிக்சி ஜாரில் எவ்வளோ முடியுதோ எடுத்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் அலசி நல்லா ஊற்றிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நிறையா வீடியோஸ் போஸ்ட் பண்ணிக்க ஃப்ரீ டைம் இருக்குன்னு செக் பண்ணி பாருங்கள். அப்படி வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா அந்த பச்சை வாடை போயிட்டு அந்த எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வர்ற மாதிரிக்கும் இருக்கட்டும்.
இப்போ நம்ம திறந்து பார்த்தோம்னா நமக்கே தெரியும் எப்படி எண்ணெய்லாம் தன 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 நல்லா வந்து கொதிச்சுட்டு அப்படியே நல்லா இருக்குது, பார்க்கவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து தண்ணியாக தானே இந்த chutney வேணும். ஸோ இதுக்கு எப்படி தண்ணினா நான் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நம்ம 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டு இப்போ என்ன செய்யலாம்னா, இப்போ தண்ணி இந்த மசாலா இதெல்லாமே நல்லா வந்து ஒன்றா சேர்ந்து கொஞ்சம் குக் ஆகட்டும். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா தண்ணி நல்லா இப்போ கொதிச்சிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு அரை டம்ளர் தண்ணியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு சேர்த்துட்டு இதோட கலந்துக்கிறலாம். கலந்துட்டு இப்போ வந்து நல்லா வந்து கொதிக்க வச்சுக்கிறலாம். மறுபடியும் ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டுங்க. இந்த பச்சை வாடை போகணும் இல்லையா, நம்மளுக்கு இந்த அரிசி மாவு நிறையாவும் சேர்த்துறாதீங்க, நல்லா இருக்காது அப்புறம் chutney. இப்போ இது 4 நிமிஷம் ஆயிடுச்சு, இது நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா தூவி விட்டுக்கோங்க, இல்லாட்டிக்கு அப்படியே விட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான chutney ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணுங்கள். இந்த ரெசிபி வீடியோ பிடிச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் அண்ட் டேக் கேர்.